இந்த உணர்வின் தன்மையும் நம் உடலிலே பதிவு செய்த இந்த எண்ணங்கள் யாருடைய நிலைகள் கொண்டு எடுத்தோமோ அது இயற்கையில் அந்த உடலிருந்து வந்த அந்த குணத்தின் தன்மை பதிவானதை இது அலைகளாக படர்ந்திருந்தால் அந்த உணர்வுகள் எடுத்து நம் ஆன்மாவாக மாற்றும். இன்று 1000 பேருடன் நாம் பழகுகிறோம் என்றால் 1000 பேரில் நாம் மிகவும் மகிழ்ச்சி கொண்டவர், மிகவும் பக்தி கொண்டவர், மந்திரத்திலே சொல்லின் தன்மை மிக வாய்ந்தவர் என்று நிலை வைத்துக் கொண்டார். அவரிடத்திலே மந்திரத்தால் சொல்லி இதனின் நிலையை நீ இப்படி வைத்துக் கொண்டால் இது உனக்கு வலுகூட்டும் என்ற எண்ணத்தில் இதை நீங்கள் அவர் சொன்ன மந்திரத்தை அடிக்கடி நீங்கள் பதிவு செய்து கொண்டீர் என்றால் இது நமக்குள் விளைந்து கொண்டே இருக்கும். ஆனால் விளைந்து கொண்டிருந்தால் அவர் முன்னாடி இறந்தால் இந்த மந்திரம் அவர் சொன்ன மந்திரம் நமக்குள் பதிவாக இருக்கின்றது. நாம் இறந்து விட்டால் அவர் உடலுக்குள் செல்வோம். ஆனால் அதே சமயத்தில் அவர் உடலை விளைவித்த ஒன்றர் மந்திரத்தை நாம் இந்த 1000 பேருக்கு அவர் சொல்லியிருந்தாலும் அதில் எவர் ஒருவர் அதிகமாக மந்திரத்தை சொல்லுகின்றனரோ அவரின் உடலில் இந்த ஈர்ப்பு வந்துவிடும். இதுகளெல்லாம் வலுவின் உணர்வின் தன்மை கொண்டு ஓர் செடி தன் உணர்வின் சத்தை வித்தை எவ்வாறு வளர்த்துக் கொள்ளுகின்றதோ இதை போலதான் பலருடைய எண்ணங்களின் தன்மையை நமக்குள் பதிவு செய்து கொள்ளும் போது இந்த ஓர் குழம்பு நாம் வைத்தோம் என்றால் அந்த குழம்புக்குள் நாம் எந்த சத்தின் தன்மை அதிகரிக்கின்றோமோ உப்பு அதிகரித்து விட்டால் உப்பின் கைப்பின் தன்மை தெரியும். அதே சமயத்தில் அதிலே காரத்தின் தன்மை அதிகரித்து விட்டால் அந்த காரத்தின் குணத்தின் தன்மை அதிலே தெரியும். அதே சமயத்தில் புளியின் தன்மை அதிகரித்து விட்டால் அந்த புளிப்பின் தன்மையை நாம் காண முடிகின்றது. இதே போலதான் மனிதனின் வாழ்க்கையில் நாம் அடிக்கடி யாருடன் தொடர்பு கொண்டு இந்த உணர்வின் சத்தை நமக்குள் வளர்த்துக் கொள்கின்றோமோ இந்த உணர்வுகள் நமக்குள் விளைந்து விளைந்து நமக்குள் அதிகமாக மாறி மாறி நாம் எந்த குணத்தின் தன்மை அதிகமாக இருக்கின்றோமோ அது நம் உடலுக்குள் கணங்களுக்கு அதிபதியாக மாறுகின்றது. ஆக அதனின் எண்ணமே அதிகரிக்கப்படும் போது ஒரு குழம்பில் காரத்தை போட்டால் மற்ற சுவைகளுக்கெல்லாம் இதனுடைய தன்மை முன்னணியில் வந்து விடுகின்றது. அதை நாம் உணவாக உட்கொண்டால் காரம் என்கின்றோம். அதே போலதான் நாம் எடுத்துக்கொண்ட நிலைகள் நாம் வாழ்க்கையில் அடிக்கடி கோபமோ காரமான செய்திகளை பிறர் கேட்பதை நாம் கேட்டு வந்தால் போல் நாம் தவறு செய்ய வேண்டாம். கோபத்தையும் வெறுப்பையும் காட்டிக்கொண்டு உள்ள ஒரு உணர்வுகளை நாம் கேட்டு கண்கொண்டு கேட்டறிந்தால் இந்த உணர்வின் தன்மை நமக்குள் பதிவாக்கி அதுவே நமக்குள் விளைந்து இவ்வாறு நம்ம நிலைக்குள் வந்து விடுகின்றது. இவ்வாறு வந்துவிட்டால் நாம் யார் இதை நமக்குள் கணங்களுக்கு அதிபதியாகும் போது யார் இந்த கோபத்தின் நிலைகள் அதிகமாக பேசினாரோ அந்த எண்ணத்தை நாம் வைத்துக் கொண்டால் அந்த மனிதன் ஈர்ப்புக்கு நாம் நிச்சயமாக போகின்றோம். ஆக இந்த காரத்தின் செயலை இங்கே உருவாக்கி காரம் அதிகரிக்கும் போது நம் உடலின் நோயாக அதே நோயின் தன்மை அடைகின்றோம். இந்த உணர்வு விளைந்தது யாருமே பற்று கொண்டோமோ இங்கே செல்லுகின்றோம். ஆகவே இந்த உடலில் நாம் விளைந்த அனைத்தும் சாகாக்கலையாக உருவாக்கி நாம் அடுத்த நிலைகள் கொண்டு உடலுக்குள் சென்றாலும் அது சாகாத நிலைகள் கொண்டு அங்கே வளர்ச்சி பெற்று நாம் ஒவ்வொரு நிமிடத்திலும் மனிதனை காட்டிலும் நாம் தாழ்மைப்படுகின்றோம். இதே போல புழுவிலிருந்து வந்த ஒவ்வொரு உயிரணுக்களும் மற்ற தன்னை காட்டிலும் வலுகொண்டதை அதை பார்த்து கூர்மையாக ஆமை எவ்வாறு கூர்மையாக பார்த்து அதனிடமிருந்து தப்பிக்கொள்ள எண்ணியதோ இதை போல ஒவ்வொரு சரீரத்திலையும் தன்னை காற்றும் வலிமை கொண்டதையை பார்த்து பார்த்து அதனிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்று சுவாசித்து சுவாசித்து தான் மூசிக வாகனா. ஆக எலி எவ்வாறு வங்கிடுகின்றதோ இதை போல இன்னொரு எளிய நிலைகள் கொண்டிருக்கும் போது வலிமையான ஒரு ஆன்மாவுடைய நிலைகள் இதற்குள் சேர்க்கப்படும் போது அது வங்கிட்டு இந்த எளிமை நிலைகளை அடிக்க விடுகின்றது. ஆக எதனின் தன்மை அதிகரிக்கின்றதோ அந்த உணர்வில் சத்து கொண்டு வெளியே வரப்படும் போது எப்படி ஆமை வலிமை இல்லாதாக இருந்தாலும் மேல் வலிமை உடலின் ஓட்டின் வலிமைதான் உண்டு. ஆனால் அதனின் மனமும் தசைகளும் எளிமை கொண்டது. ஆனால் அதே சமயம் நரியோ மிக கடினமானது. அதனை கொண்டு அது தாக்கி இதை கொன்று புசிக்கும் நிலைகள் பெற்றது. ஆகவே அதை கூர்மையாக எண்ணி எண்ணி இந்த உடலிலே அந்த நரியின் உணர்வுகள் அதிகரிக்கப்படும் போதுதான் அதனுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் சந்திக்கின்றதோ அதை காட்டும் வலிமை கொண்ட எதுவோ அதிலே வலிமை கொண்ட உணர்வை அதை பார்க்கப்படும் போது எதனை அதிகமாக சுவாசித்ததோ அதனின் உணர்வு இது அதிகமாகி அதனின் நிலைகள் கொண்டு முன்னணியிலே செல்லுகின்றது. இதே போலதான் சில சாமியார்கள் இருப்பாங்க, நான் வேக வச்சது சாப்பிடவே மாட்டேன், வேகா வைக்காத நான் சாப்பிடுவேன், எனக்கு எந்த நோயும் நொடியும் வருவதில்லை என்று. ஆனால் அவரும் கடைசியிலே சாப்பிட்டாலும் நோய் வந்துதான் சாகின்றார், எனக்கு ஒரு நோயும் வராது என்று சொல்வார். கடைசியில் அந்த உணர்வின் தன்மை நோய் வந்துதான் சாவார். ஆக எதனின் வலிமை அதிகமாகின்றதோ அதை வரப்படும் போது இதற்குள் ஒத்துழைத்த நிலைகள் இதற்குள் அடிமையாகி செயலற்றதாகும். அப்ப அந்த உணர்வின் சத்து அதிகரிக்கப்படும் போது அதனின் வலிமையை காட்டத் தொடங்கிவிடும். இதற்குள் அது ஒடுங்கிவிட்டால் எந்த செடியின் சத்தை இது உணவாக உட்கொண்டாலும் இந்த உணர்வுகள் அதிகமாகிவிடும். அப்ப அதே செடியின் மனம் கொண்டு அதிலே இந்த ஒரு உயிரணு ஜீவிக்குமே என்றால் அந்த புழுவின் ஈர்ப்புக்குள் சென்று இன்று மனிதனாக இருக்கக்கூடிய நாம் புழுவாய்தான் பிறக்க வேண்டும். அதனின் நஞ்சின் இயக்க உணவும் அதனின் உணர்வும் நமக்குள் மூசிக வாகனா அந்த கணங்களுக்கு அதிபதியாக ஆட்டத்தினாலும் இப்படி ஆகுது. ஆக தலைத்தாம்புகளை பச்சையாக சாப்பிட்டாலும் இப்படி ஆகின்றது. நாம் வேக வைத்த ஆகாரத்தை நஞ்சை நீக்கி உணவாக உட்கொண்டாலும் ஒரு மனித உடலில் விளை வைத்த வேதனை அதிகமாக சேர்த்துக் கொண்டால் அந்த வேதனை உணர்வின் தன்மை நமக்குள் இயக்கப்பட்டு உடலின் தன்மை இது மாற்றி விடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து மனிதன் மீள்வதற்குத்தான் மீண்டவன் சொன்னான். இந்த விநாயகர் தத்துவத்தை இங்கே வைத்தான். அந்த விநாயகர் தத்துவத்தினுடைய உள்பொருளை நாம் புழுவிலிருந்து மனிதனாக வர்ற வரையிலும் நஞ்சை அடக்கி அடக்கி அதனின் உணர்வின் தன்மை கொண்டு நஞ்சை அடக்கிடும் உணர்வாக நமது உயிர் நாம் முன் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கு நாயகனாக நாம் மனித உடலை உருவாக்கியது என்ற நிலையை நிலைப்படுத்தி அந்த உணர்வின் தன்மை நாம் அறியச் செய்வதற்கு தனக்குள் கண்டுணர்ந்த அனுபவமும் அவன் அறிந்த ஆற்றலின் உணர்வுகள் அவனுக்குள் விளைந்து அவனுக்குள் எதை விளைவைத்தானோ அதனை தான் வெளிப்படுத்தினான்.
ஆகவே தன் உடலுக்குள் இழைத்த உணர்வுகளுக்குள் மனிதனாக உருவாக்கும் நஞ்சினை அடைக்கிடும் ஆறாவது அறிவின் தன்மை முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கு நாயகனாக மனிதை உருவாக்கி அந்த நாயகனாக இயக்கும் ஆறாவது அறிவாக இவன் உடலிருந்து கணங்களுக்கு அதிபதியாக அந்த ஆறாவது அறிவு இயங்குகின்றது. ஆக அதிக அதிகாக போகும்போதுதான் மனிதனானவன் இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசனாக நம் உயிர்தான் இயங்குகிறது என்ற நிலையை அறிவதற்காக இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசனாக நம் உயிர் இயங்கியது உருவாக்கியது. கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்று நம் உயிரை வணங்கும்படி சொன்னான். ஆதி மூலம் என்ற இந்த உயிர் நாம் ஒவ்வொரு சரீரத்திலும் தன்னை காற்றும் வலிமை கொண்ட நிலையை சுவாசித்து சுவாசித்து எளிமை கொண்ட உணர்வை அது சுவாசித்த உணர்வு கொண்டு எலி எப்படி வங்கிட்டுக் கொள்கின்றதோ வலிமையான உணர்வின் அந்த உணர்வுகள் இந்த எளிமையான உணர்வு வங்கிட்டு அதனின் வலு கொண்டு அந்த உயிருடன் ஒன்றிய நிலைகள் கொண்டு எதனின் வலிமை பெற்று இந்த உணர்வு இருந்ததோ அதனின் ஈர்ப்புக்குள் சென்று அந்த உணர்வின் செயலாக அந்த உடலை அமைத்தது என்ற நிலையை தெளிவாக அன்று மகரிஷிகள் நாம் உணர்வதற்காக இத்தகைய விநாயகர் தத்துவத்தை வைத்தார். இந்த கணங்களுக்கு அதிபதி கணபதி என்று வைத்தாலும் இந்த பிள்ளை யார் என்று கேள்விக்குறி வைத்து நாம் எவ்வாறு இந்த மனிதனாக உருவானோம் என்ற நிலையில் நீ சிந்தித்துப் பார் என்ற நிலையைத்தான் அங்கே வைத்து விநாயகரை நாம் பார்க்கப்படும் போது தான் யார், இந்த பிள்ளை யார், நாம் இங்கே எங்கே செல்ல வேண்டும், எதனால் நாம் மனிதனானோம், எதனால் நாம் மனிதன் இனி அடுத்த நிலைகள் கடந்தவன் எதை சொன்னான், எதை பற்றினான், அவன் எங்கே சென்றான் என்ற இந்த சிந்தனை உனக்குள் கிளறு என்ற இந்த நிலைமை உணர்த்துவதற்குத்தான் விநாயகர் தத்துவத்தை தெளிவாக எடுத்துரைத்தான் அகஸ்தியர். தனக்குள் கண்டுணர்ந்த அணுவின் ஆற்றலையும் அணுவின் இயக்கத்தையும் உணர்ந்தவன் அவன். அவன் கண்டுணர்ந்த நிலைகள் கொண்டு இந்த மனித வாழ்க்கையில் பெரியோர் மனிதன் உணர்வுகள் தனக்குள் பற்றாது அவன் தனக்குள் கடும் தவத்தால் மெய் உணர்வு பெற வேண்டும் என்ற ஏக்கத்தால் பலகாலம் பல தவம் எழுந்து அந்த உணர்வின் ஆற்றலால் அவன் பெற்றான். அவன் பெற்றதற்கு மூலமே அவன் தாயின் கருவிலே வளரப்படும் போது அதனின் வளர்ச்சி தான் தன்னுடைய அந்த தாய் அதாவது காற்றுக்குள் அனாதியாக அந்த காற்று மிராண்டித்தனமாக வாழ்ந்தாலும் சூரியனை வணங்குவதும் காற்றுக்குள் இருக்கும் மிருகங்களிடமிருந்து தப்பித்துக் கொள்ளும் நிலைகளும் அதிலே மிருகங்களிலிருந்து காத்திடும் தாவர இன மனத்தை தனக்குள் முலாமாக பூசி விஷப்பூச்சிகள் தன்னை தீண்டிடாமலும் அதே சமயம் மிக கொடூர மிருகங்களும் தன் உடலில் பூசிய முலாமின் தன்மை கொண்டு நுகர்ந்து கண்டு அதனை கண்டு விலகிச் செல்ல தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் நிலைகளுக்கு அகஸ்தியன் என்ற தாய் தந்தையர்கள் இவ்வாறு தனக்குள் மேலே பூசிக்கொண்டு மிருகங்களிலிருந்து காத்துக் கொள்ளும் நிலை வந்தது. ஆனாலும் அவர்கள் பூசிய முலாம்கள் அனைத்தும் அவர் உடலை எண்ணத்தால் எடுத்திருந்தாலும் அது பற்றி கொண்டது வினையாக சேர்ந்து விட்டது. அது நஞ்சு கொண்ட உணர்வுகள் மிருகத்திலிருந்து காத்தாலும் அதே நஞ்சு கொண்ட விஷத்தின் தன்மை இவர் உடலுக்குள் பாய்கின்றது. ஆனால் உடலுக்குள் பாய்ஞ்சாலும் அந்த கருவுக்குள் இருக்கும் கருவாக இருக்கும் இந்த பிற்காலத்தில் நாம் அகஸ்தியன் என்று சொல்லும் அந்த கரு அந்த காற்றில் விளைந்த அந்த தாயின் கருவிலே அங்கே வளரப்படும் போதுதான் அந்த தாய் உடலிலே பூசிய இந்த நஞ்சு மேலே முழாமாக பூசினாலும் அது எண்ணத்தால் கவர்ந்த உணர்வுகள் இது மனமாக தனக்குள் சுவாசித்து சுவாசித்து தாயின் கருவிலே இருக்கக்கூடியது பூர்வ புண்ணியமாக அமைகின்றது. அதே சமயம் இந்த உணர்வின் சத்து இதனின் உடலிலே அந்த தாய் தந்தைகள் ஊழ்வினையாக அமைகின்றது. அந்த நஞ்சின் தன்மை நஞ்சிடமிருந்து பாதுகாத்துக் கொள்ள நஞ்சினை முலாமாக பூசி அதற்கு எதுநிலை ஆனாலும் அந்த நஞ்சினை வீழ்த்திடும் உணர்வுகள் தன் உடலில் இருக்கும் நஞ்சின் உணர்வுகள் இணை சேர்த்து இதனின் வலு கொள்ளப்படும் போது இந்த சரீரத்தை வீழ்த்தி விடுகின்றது. ஆகவே இதனை தாய்க்கருவிலே விளைந்த இந்த உணர்வுகள் தான் அதற்குள் விளையப்பட்டு அந்த குழந்தை பிறந்த பின் அந்த நஞ்சு இது உடலிலே நஞ்சு பாய்ந்த நிலைகள் இருந்த பின் இது பூர்வ புண்ணியம். ஏனென்றால் வரும் கருவிலேயே அது இணைகின்றது. இப்ப நாம் விஞ்ஞான அறிவு கொண்டு ஒரு வித்துக்குள் ஒரு விஷத்தின் தன்மை இணைத்து அந்த வித்தை களவாக வைத்து பூமியிலே ஊன்றினோம் என்றால் அந்த சத்தின் தன்மை கொண்டு இணைந்த அந்த செடி வளரப்படும் போது இன்னொரு விஷம் கொண்ட நஞ்சு கொண்ட ஒரு உயிரினோ அந்த செடியை அது கடித்ததில்லை. இதை போல இவன் உடலிலே வந்த இந்த நஞ்சின் தன்மை இவனுக்குள் அதிகமாக இவனை கண்டு நஞ்சு கொண்ட உயிரினங்கள் அனைத்தும் மஞ்சி ஓடுகின்றன அல்லது பம்பி பதும்பி அடிபணிகின்றன. அப்ப அந்த தாய் தந்தையர்களுக்கு இந்த பிஞ்சுள்ளத்தை காத்த பெண் கடவுளின் கொடுத்த அவதாரம் என்று அவர்கள் சிந்திக்கின்றனர். ஆனால் அந்த நஞ்சின் தன்மை எதுக்குள் ஆன பின் இவன் இணைவின் பார்வையில் சூரியனை பார்க்கப்படும் போது அதிலிருந்து அல்ட்ரா வயலட் என்ற நஞ்சு பிரிந்து வருவதை கண்ணுற்று அதை அடக்கி பார்க்கும் நிலையில் அதை அன்றிலிருந்து ஒளி கதிர்மிக்க கதிரவனின் ஆற்றல் மிக்க ஈச்சக்திகள் வெளிப்பட்டாலும் இவன் தாயின் கருவிலே இருக்கப்படும் போது அந்த தாய் தந்தையர்கள் விண்ணை நோக்கி இந்த சூரியனை கடவுளாக வணங்கி ஆக நாம் ஒளிகந்த நிலைகளும் மனிதன் அறிந்து செயல்படும் ஒளியாக வீசிக்கொண்டு வருகின்றான் என்ற நிலையை அவர்கள் வணங்கிய உணர்வுகள் தான் இந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த கதிரவனின் ஆற்றல் மிக்க ஈச்சக்தி இந்த நஞ்சுடன் கலந்து இங்கே இயக்கப்படும் போது இந்த அன்னை தந்தைகள் இறந்த பின் இந்த 5 வயது 5 வயதாக இருக்கப்படும் போது நஞ்சின் தன்மை ஊழ்வனையாக அமைந்து அவர்கள் அன்னை தந்தை ரகசிய அன்னை தந்தைகள் இறந்த பின் அவன் உடலிலே வந்த அந்த ஆன்மா தன் இளம் பருவமான தன் குழந்தை விட்டு செல்லுகின்றன என்ற ஏக்கத்தை அவர்கள் காத்திடும் உணர்வு அதிகமான பின் இருவருமே அந்த நஞ்சினால் பாதிக்கப்பட்டு உடலை விட்டு பிரிஞ்ச உடனே அந்த ஆன்மா தன் குழந்தையின் ஈர்ப்புக்குள் வந்து விடுகின்றது. அந்த குழந்தையின் ஈர்ப்புக்குள் தாய் தந்தை இருவருமே வந்த பின் அவர்கள் கற்றுவந்த ஞானமும் அவர்கள் காட்டு மிருகங்களிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் உணர்வும் இந்த உடலுக்குள் என்ற வலுகூட்டும் நிலையும் இவன் விண்ணை நோக்கி அவங்க பார்க்கப்படும் போது சூரியனிலிருந்து வரக்கூடிய நஞ்சினை உணர முடிகின்றது. அதனின் ஆற்றல் மிக்க அணுவின் தன்மை கவரும் சக்தியும் அறிகின்றான். அவன்தான் கண்டுணர்ந்து அவன் கடும் தவத்தால் அது மீண்டும் தனக்குள் அந்த நஞ்சின் வலுகொண்டு அவனுடைய சந்தர்ப்பம் விண்ணின் ஆற்றலை தனக்குள் நுகர்ந்து நஞ்சினை அடக்கிடும் உணர்வாக அவன் வாழ்க்கையிலே விளைந்து இந்த உடலுக்குள் இருக்கும் உணர்வின் சத்தை அவன் உணர்வாக விளைய வைத்து உயிருடன் ஒன்றிய நிறைகள் கொண்டு இன்று துருவத்தை கண்டுணர்ந்த இந்த உணர்வின் துணையால் தான் இன்று துருவ மகிழ்ச்சியாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றான். அவன் தாயின் கருவிலே வளர்ந்தாலும் அவன் வளர்ந்த காலத்தில் அவனுக்குள் தீமை அகற்றின் உணர்வுகள் விளைந்த உணர்வுகள் அவனின்று வெளிப்பட்ட உணர்வுகள் சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து நம் பரமான இந்த பூமியில் பரமாத்மாவாக இங்கே படர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இங்கே படர்ந்து கொண்டிருப்பது என்கிற நிலைகள்தான் இப்ப நாம் பிறருடைய நிலைகள் வேதனையான எண்ணங்களை பதிவு செய்து கொண்டால் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் எப்படி கவர்ந்து நோயாக மாறுகின்றதோ இதை போல அவன் தீமைகள் அகற்றி விண்ணுலகம் சென்றதனால் அவனின் உணர்வை நாம் நுகர்ந்து அதனை எடுத்துக்கொள்ள முடியும். இன்றைய நிலையில் நாம் வாழ்க்கையில் வாழும் இன்று பெரும்பகுதியானவர்கள் குடும்பத்தில் சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு இனம் புரியாத வேதனை ஏற்பட்டு அடிக்கடி வேதனைகளை படுவார்கள் என்றால் கருவிலே விளையும் அந்த கருவுக்குள் இந்த வேதனை என்ற நெஞ்சுகள் விளைந்து விளைந்து அந்த நஞ்சான நிலைகள் இவர் எண்ணத்தால் உருவான இந்த உணர்வுகளும் எனக்கு பாவி இப்படி செய்தார்களே என்று மற்றவர்களை எண்ணி எண்ணி அந்த தாயின் நிலைகள் வரப்படும் போது தாய்க்கு கைகால் குடைச்சல் எரிச்சல் என்ற வாத நோயும் அதே போல இரத்த கொதிப்பு வந்தாலும் ஆனால் கருவிலே விளையக்கூடிய குழந்தைக்கு அந்த வேதனை என்ற உணர்வுகள் இங்கே விளைந்து விளைந்து அது பிறந்த பின் எடுத்துக்கொண்டால் அதனுடைய பருவம் வரப்படும் போது ஓர் விஷவித்து எவ்வாறு அது வளைத்து அதனுடைய தன்மை அடைகின்றதோ இதை போல சிறு குழந்தைகளுக்கும் இரத்த கேன்சர் என்ற நிலைகள் வருகின்றது. ஆக தாய் கருவில் இருக்கப்படும் போது இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் அதை எடுத்து இந்த வேதனையான நிலைகள் எடுத்து இந்த வேதனைகளை பார்த்து தாய்க்கு ஊழ்வினையானாலும் தாயின் கருவிலே விளைந்த இந்த உணர்வுகள் இரத்த கேன்சராக மாறுகின்றது. சில காலங்களில் இந்த அணுக்களின் செல்லுகளில் இந்த உணர்வின் தன்மை அதிகமானால் அவருக்கு கேன்சர் என்ற நிலைகள் இன்றைக்கு பெரும்பகுதியான நிலைகளை எடுத்துக்கொண்டால் கேன்சர் என்ற நிலைகளை பார்க்கின்றோம். இங்கே எங்கே திரும்பினாலும் எத்திசையில் திருப்பினாலும் இந்த வேதனை நிலைகளை தான் நாம் காணும் பக்கமெல்லாம் அனுபவிக்கின்றோம். ஆனால் மனிதன் கருவு இல்லாத போது அது உடலின் நோயாக மாறுகின்றது. கருவுற்ற தாய் அங்கே இருப்பின் என்றால் ஒன்றும் அறியாத அந்த குழந்தைக்கு பூர்வ புண்ணியமாக அமைந்து தாயின் கருவிலே வளையப்படும் போது தாய் எண்ணிய வேதனை உணர்வுகள் இந்த உடலுக்குள் சேர்ந்து அந்த கருவின் தன்மை அமைந்து அது பிறந்த பின் அந்த குழந்தையை எண்ணி எண்ணி அந்த என்ன ஊழ்வினை என்ற நிலைகளில் தன் குழந்தைக்கு இப்படி ஆய்விட்டது என்று பல நோய்களாக பல நிலைகள் எடுக்கின்றன. இதை போலதான் இன்று பொலியோ நோய் என்ற நிலைகளும் தன் உடலுக்குள் ஏற்படுத்தப்பட்ட நிலைகளும் பிறர்படும் வேதனையான நிலைகள் தனக்குள் எடுக்கப்படும் போது ஆக ஒரு விஷயத்தின் தன்மை ஒரு இயல்பான நரம்புகளில் இயக்கப்படுமே என்றால் இதை போல வேதனையான நிலைகள் கொண்டு தான் எண்ணிய உணர்வுகள் அங்கே இருக்குமே என்றால் இந்த குழந்தையின் நிலைகள் கொண்டு இந்த விஷத்தன்மைகள் பாய்ந்து இந்த நரம்புகளில் இருக்கும் இந்த ஆசிட் என்ற பவரை அது உறிஞ்சிடும் நிலை வருகின்றது. இன்று நாம் மனிதனாக இருக்கப்படும் போது திடீரென்று ரத்தத்தை காணும் என்று சொல்வார்கள் டாக்டரிடம் சென்றால். நாம் எதிர்மறையான நிலையில் நாம் உணர்வை எடுத்துக்கொண்டால் பாலிலே உப்பு பட்டால் எவ்வாறு பிரித்து விடுகின்றதோ இதை போலதான் மற்ற உணர்வின் தன்மை நமக்குள் ஒரு நிலைகள் பற்ற பின் இந்த அதே சமயத்தில் அந்த இரத்தத்துக்குள் சில உணர்வின் தன்மை மாறுபட்டால் இந்த இரத்தமே திக்கானது நீராக மாறி ஆக சிறுநீராக பிரிந்துவிடும். இதை போன்ற உணர்வுகள் நாம் சுவாசிக்கும் நிலைகளில் வரும். இந்த தீமைகள் இவ்வாறுதான் விளைகின்றது. இதை போன்று நாம் மனித வாழ்க்கையில் நம்மை அறியாத வரக்கூடிய இந்த நிலைகளை தாயின் நிலைகள் இவ்வாறு வளர்ந்து மனித வாழ்க்கையில் தன்னை அறியாத எத்தனையோ நிலைகள் மாறி சாகா கலையாக வந்து கொண்டிருக்கின்றோம். வேகா நிலை பெற்றவன் அகஸ்தியன் இந்த உடலில் நின்று உணர்வின் தன்மையை தாயின் கருவிலே பூர்வ புண்ணியமாகி அவன் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மையால் இன்று விண்ணுலகில் நஞ்சினை வென்றிடும் நஞ்சினை அடக்கிடும் உணர்வின் தன்மையாக இன்று வாழ்ந்து வருகின்றான் அவனுடைய சந்தர்ப்பம். இன்று தாய் கருவிலே விளையக்கூடியவர்கள் அடுத்து சண்டையிடுவோரை பார்த்து பார்த்து அந்த உணர்வின் தன்மை இப்படி சண்டை போடுகின்றன என்று இவர்கள் தாய் சத்தியத்தையும் தர்மத்தையும் வைத்து பிறர் மேல் அவர்கள் செய்யும் தவறை உணர்ந்தாலும் தவறு செய்கிறார் என்று தெரிந்தாலும் அந்த உணர்வுகள் தன் உடலுக்குள் வந்து கருவுற்றிருக்கும் கர்ப்பத்துக்குள் இருக்கும் இந்த குழந்தைக்குள் ஊடுருவி அது பூர்வ புண்ணியமாக அமைந்து விடுகின்றது. ஆனால் அது பிறந்த பின் அது தன் உடலிலே அவர்கள் சண்டையிடும் போது எவ்வளவு வேதனைப்பட்டதோ இதை போல குழந்தை உணர்வுகள் இயக்கப்படும் போது குழந்தைக்கு தெரியாது. அது நச்சு நச்சு என்று அழுக ஆரம்பித்துவிடும். அது ஆரம்பித்தவுடனே தாய் தொலைந்து போற ராத்திரிகள்லாம் தூங்க விட மாட்டேங்கிறானே என்று இது பேசும், இதுவும் சாபமிடும். ஆகவே இதை போல இந்த உணர்வுகள் தன்னை அறியாமலே தனக்குள் வேதனைப்பட்டு இது ஊழ்வினையாக இங்கே தாய்க்கு அமைகின்றது. ஆனால் குழந்தைக்கு பூர்வ புண்ணியமாக நாம் ஒரு வித்தின் தன்மை தாயின் கருவிலே விளைந்த இந்த குணங்களில் அமைந்து அந்த குழந்தை வரும்போதே பிறரிடத்தில் சாபமும் தொல்லை கொடுப்பதாக விளைந்து வெறுக்கும் தன்மை இழந்து அது குடும்பத்துக்கே பற்றற்றதாக அது விளைந்து விடுகின்றது. இதைப் போல நமது வாழ்க்கையில் ஏற்படும் தீமைகளிலிருந்து மனிதன் மீள வேண்டும் என்றுதான் அன்று அகஸ்தியன் தனக்குள் கண்டுணர்ந்த உணர்வின் ஞானத்தை அவன் உடலிலே விளைவித்ததை வெளியே எண்ணிய உணர்வுகள் அதிர்ச்சிக்கு தக்கவாறு குழந்தைகளுக்கு ஒன்றும் மூளை அவஸ்தை கிடைக்கின்றது அல்லது காக்கா வலிப்பு போன்ற நிலைகள் வருகின்றது. ஆக மூளை வளர்ச்சி அல்லாத நிலைகள் பிறக்கின்றது. ஆக இதே அதிர்ச்சி நிலைகளுக்கும் மாறுபட்ட கண்களாக பிறக்கின்றது. இதை போலெல்லாம் இன்றைய நிலைகள் பிறப்பதை காணலாம். காரணம், நாம் டிவியை பார்க்கின்றோம் என்று இருக்கலாம், இன்று உலக விஞ்ஞானத்தில் நாம் கண்டுகொண்டோம் என்று இருக்கலாம். ஆனால் இதனால் வரக்கூடிய நிலைகள் அந்த குழந்தைகளுடைய நிலைகளை நிறைய செய்துகின்றோம். இன்னைக்கு பொழுது போகணும்னா சினிமா படத்தை பார்க்கலாம், விபத்துகள் நடக்கின்றது, சண்டைகள் இடுகின்றனர். சும்மா சாதாரண கதைகளை சின்ன இழுத்து மூடிடுவாங்க டிவி. அங்கே டகா டகான்னு போட்டு அடிச்சா உடனே அங்கே உட்கார்ந்து யார் கூப்பிட்டாலும் வீட்டில் திருநாளும் கூட தெரியாது, அதை கூர்ந்து கவனிப்பாங்க. இந்த உணர்வு நமக்குள் பதிவான பின் குழந்தை கருவிலை வளர்ந்த பின் அவன் போக்கிரியாகின்றான் அல்லது இதை போல தகராறு பண்ணக்கூடிய நிலைகள் வருகின்றான். இதை போன்ற நிலைகள் நாம் கருவிலேயே வளர்த்துக் கொள்கின்றோம், தவறு செய்யவில்லை. ஆக இதைத்தான் அந்த ஞானி கூர்மை அவதாரம் என்று எதனை உற்று நோக்குகின்றாயோ அதனின் உணர்வு உனக்குள் பதிவு செய்கின்றாயோ அந்த உணர்வு உனக்குள் விளைந்து விளைந்து அதனின் அவதாரமாக உன் உயிர் உன்னை படைத்து விடுகின்றது.
என்று இந்த வாழ்க்கையில் அவன் செய்யும் தவறும் அவன் வாழ்க்கையில் தாயின் கருவிலே வளரப்படும் போது பூர்வ புண்ணியமாக அமைகின்றது. ஆனால் இதை போல நாம் பண்டைய காலங்களில் நாம் பெரியவர்களை வணங்குவார்கள், பெரியவர்களை நினைப்பார்கள், அவருடைய உணர்வுகளை நினைவுகளை கொண்டு வருவார்கள். அந்த குடும்பத்தினுடைய நிலைகள் சீராக்க வேண்டும் என்று பெரியவர்கள் அடிக்கடி உபதேசம் சொல்வார்கள். நம்ம குடும்பம் பாரம்பரியம் வளர வேண்டும், அந்த குழந்தைகள் சீராக வளர வேண்டும், அந்த ஒழுக்கத்தின் தன்மை படர வேண்டும், ஊருக்கு நாம் மரியாதை கொடுக்க, ஊரெல்லாம் நம்மை மதிக்க நிலைகள் இருக்க வேண்டும் என்றும் பண்டைய காலங்களில் நினைத்தார்கள். இன்றைய காலங்களில் அதுவே காணும். டிவி பார்த்துக் கொள்ளுகின்றோம், நம்ம எரியாதை சண்டை போட்டுக் கொள்ளுகின்றோம். இனம் புரியாமல் என்னை காக்கணும், என்னை கௌரவம் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், என்னை பழித்து பேசுகின்றார் என்ற நிலைகள் இனம் புரியாமல் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டுகின்றோம். பொறாமை என்றால் அதனுடைய பொறாமை என்ற தன்மையை என்று ஓர் செடி, இன்று ரோஜாப்பூ செடியினுடைய தன்மை இருக்கிறது என்றால் அது நறுமணம். அதே அதே அருகில் வந்து ஒரு கசப்பான செடியின் தன்மை இருந்தால் அதனுடைய தன்மை அதிகம். ஆக இந்த கசப்பின் தன்மைக்கு இந்த ரோஜாப்பின் மனம் பொறாமை தாங்க முடியாமை நல்ல மனத்தை ஏற்றுக்கொள்வதில்லை, உடனே அதை உந்தி தள்ளி விடுகின்றது. ஆனால் அதே சமயம் இங்கே ரோஜா பூ இந்த கசப்பின் தன்மை தாங்க முடியவில்லை, இது தள்ளி விடுகின்றது. இதை போலதான் இந்த மனித வாழ்க்கையில் நாம் கௌரவமாக இருந்தாலும் நல்ல செய்தி ஏதாவது சொன்னால் இது தாங்காமையே அதற்கு இடையூறு என்ன செய்ய வேண்டும்? இந்த உணர்வுகள் மனித உடலுக்குள் எண்ணங்களாக இருந்து இயக்கிவிடும். ஆக நாம் நல்ல முறையில் தெளிவு செய்தோம் என்ற இந்த நிலைகளில் அந்த நண்பனோ அல்லது நெருங்கிய நண்பனாக இருந்தால் அவன் ஓரளவுக்கு நம்மை அணுகிய நிலைகள் அவர் பேரானந்தப்படுவார். ஆனால் அதே சமயத்தில் மற்றவருடைய நிலைகளை ஒரு சிலருக்கு இதை சொன்னால் பொறாமை தாங்க முடியாமல் வரும். ஆக இந்த செடிகளின் மனத்தை நண்பன் என்று உறப்படும் போது இந்த உறவுகள் ஒன்று சேர்த்து வளர்ந்துவிடும். இருப்பினும் அந்த நண்பனுக்குள் இந்த மனம் ஒற்றி ஒருவருக்கொருவர் வர்றதை பற்றி மகிழ்ச்சி பெறுவார். அந்த நண்பனுக்குள் சிறு பகைமை ஏற்பட்டால் இந்த வெறுப்பின் தன்மை வளர்ந்து வளர்ந்து கடைசியில் இவர் நல்லா இருக்கிறார் என்றால் இந்த பொறாமை தாங்க முடியாமல் வந்துவிடும். இதை போல ஒரு சில உண்மையுடைய நிலைகளை நான் இந்த மாதிரி வியாபாரத்தில் லாபத்தை சம்பாதித்தேன் என்று எண்ணினாலும் நண்பனிடத்தில் சொல்லும் போது சிறுக வேற்றுமை உணர்வுகள் அங்கு பதிந்திருந்தால் இதை தாங்காமை கொண்டு உடனே அது பகமை உணர்வை வளரும். ஆக தனக்குள் சொன்ன உணர்வுகள் தனக்குள் எதிர்நிலையாக வளர்கின்றது. இதை போல நாம் நமது வாழ்க்கையில் நாம் தவறு செய்யாமலேயே தாவர இனங்களின் மனங்கள் அதனின் குணத்தில் செயல்படுவது போன்று நாம் உடலின் உணர்வுக்குள் இது வளையப்படும் போது இத்தகைய நிலைகள் வந்துவிடுகின்றது. இருப்பினும் இதை போல உணர்வுகள் நாம் ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருந்து பொறாமை தாங்காமை நிலைகள் கொண்டு பேசினாலும் அங்கு திருமணமாகி தம்பதிகள் வந்து அந்த கருவிலே ஒரு குழந்தையின் தன்மை உருவாக்க போகும்போது இதை போன்ற நிலைகள் அடிக்கடி பேசுவார் என்றால் இந்த உணர்வின் தன்மை அங்கு பொறாமையாக எதிர்நிலையாகி அந்த குழந்தைகளுக்கு அந்த தாயின் கருவிலே இருக்கப்படும் போது எதிர்மறையாகி குழந்தைகளுக்கு பார்த்தோம் என்றால் கை கால் ஊனமாவதும் நினம் புரியாத நிலைகள் மாற்றம் ஏற்படும். அப்போ நாம் எண்ணுவோம், சில பேர் குடும்பத்தில் பார்க்கலாம், நான் ஒருத்தருக்கும் ஒன்றும் செய்யலையே, என் குடும்பத்தில் இப்படி ஆயிருக்கேன் என்று சொல்லலாம்.
ஆக அந்த குழந்தை கருவில் இருக்கப்படும் போது இதை போல உணர்வுகள் அதிகமாக வளர்த்து விட்டால் இதை போன்ற நிலைகள் எல்லாம் வருது. இது தாயின் கருவில் இருக்கப்படும் போது ஊழ்வினை, பூர்வ புண்ணியம், தாய்க்கு ஊழ்வினை. அதை எண்ணி கேட்ட உணர்வுகள் அந்த சந்தர்ப்பம் இதை போல உணர்வுகள் குடும்பத்தால் பற்றுள்ள இருக்கும்போது பற்றற்ற நிலைகள் கொண்டு பேசப்படும் போது இந்த உணர்வுகள் இதுக்குள் வெறுப்பாகி கருவிலே வளர்ந்து இருக்கக்கூடிய குழந்தைக்கு அது ஒன்றும் அறியாது, அது பூர்வ புண்ணியம். ஆனால் இது ஊழ்வினை என்ற நிலைகள் தாய்க்காது. ஆனால் கேட்டறிந்த உணர்வு தனக்குள் ஊழ்வினையாக வித்தாக ஆய்ந்து கருவிலே விளைந்த குழந்தை பூர்வ புண்ணியமாக அமைந்து அதனை நிலைவு கொண்டு வளரப்படும் போது ஊனமான குழந்தையை தான் பார்க்கப்படும் போது ஊழ்வினை என்ற நிலைகள் வேதனையை தனக்குள் ஆகி தனக்குள் நின்றே தன் வேதனை தனக்குள் அது வளர்கின்றது. தன்னை அறியாத அந்த குழந்தை பூர்வ புண்ணியமாக வந்தது, அது மகா வேதனை அனுபவிக்கின்றது. ஆக இதை போல நாம் நம்மை அறியாமலே எத்தனையோ தீய வினைகள் வருகின்றது. இதை போல நிலைகளெல்லாம் நீக்குவதற்குத்தான் வாழ்க்கையில் மனிதன் என்ற நிலைகள் பின் பிரிதொன்றை அறிந்துணர்ந்து அதை தீமை அகற்றிடும் செயல்பெற்ற ஆறாவது அறிவை நாம் எப்படி அது பூர்வ புண்ணியமாக நமக்குள் அது அந்த ஆறாவது அறிவின் தன்மை ஊர்வனையாக நமக்குள் அமைந்ததோ அதனை நாம் சன்மையான நிலைகள் பயன்படுத்த வேண்டும் என்ற நிலைகள் காலத்தால் பூர்வனையாக அமைத்துக் கொண்ட தன் சந்தர்ப்பத்தால் விளைந்த அகஸ்தியன் தனக்குள் விளைந்த உணர்வின் சத்தை அவனுக்குள் அனுபவித்த உணர்வின் சத்தை அவனுடைய தாய் தந்தைகள் அங்கே சென்று அதனின் நிலைகள் விளைந்தது. அதனால் அங்கே பற்று கொண்டது. இப்ப மனிதனாக இருக்கக்கூடிய நிலைகள் நாம் ஒரு நம்மளுக்கு தீங்கு செய்தால் அல்லது இறந்து விட்டால் யார் மீதாவது பற்றிருந்தால் எனக்கு இப்படி ஆய்விட்டதே என்ற எண்ணத்தில் இந்த உயிரான்மா சென்ற பின் அந்த பற்றுள்ள உடலுக்குள் புகுந்து தனக்குள் விளைந்த தீமைகளை விளை செய்கின்றது. ஆக இதை போன்ற தன்னை தான் தவறு செய்யவில்லை என்றால் இதை போல் அமைகின்றது. இன்று விஞ்ஞான உலகில் நாம் எதை உற்று நோக்கினாலும் அது நமக்குள் ஊழ்வினையாகவும் அது கருவிலே விளையக்கூடிய குழந்தைகளுக்கு பூர்வ புண்ணியமாகவும் அமைகின்றது. முந்தைய காலங்களில் குழந்தைகள் இருந்தால் அம்மா அப்பாவை பற்றியே அது வரும். இன்றைய குழந்தைகள் வளரப்போகும்போது அம்மா அப்பா கன்னத்தில் இருந்து உதைக்கிறதும் கேட்டால் உதைக்கக்கூடிய நிலைகளுக்கும் முகத்தை பிக்கக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு குழந்தைகள் இருக்கு. அதில் ஆயிரத்தில் ஒரு குழந்தை தான் அதை பற்றுடன் தாயின் மதிப்பை அதை கவனிக்கக்கூடிய நிலைகள் இருக்கு. காரணம், இது நாம் வளர்த்து கொண்ட பூர்வ புண்ணியம். அது வளர்ச்சியின் நிலைகளிலே வரக்கூடிய நிலைகளையும் இதை போன்ற அந்த வளர்ச்சியின் தன்மை வளர்க்கும்போது நம்முடைய சமுதாயத்தின் நிலைகள், அதாவது நாம் ஆரம்பத்தில் நாம் நஞ்சினை வென்று வந்தாலும் இன்று நஞ்சினை நமக்குள் அதிகமாக சேர்த்து ஆக நாம் தேய்புரையாக வந்து கொண்டிருக்கின்றோம். இன்று பூர்ண நிலா அதை எவ்வாறு இன்று சுடர்விட்டு இங்கே வெளிச்சத்தில் நாம் மகிழ்ந்திருக்கின்றோமோ இதை போல மனிதன் பூர்ண நிலா அடைந்தது போல நாம் ஒவ்வொன்றையும் மகிழ்ந்திரும் நிலைகள் பெற்றவர். ஆனால் பூர்ண நிலா மற்ற கோள்களின் சூரியனிலிருந்து வெளிப்படும் அந்த ஒளி நிலைகளை இது மறைக்கப்படும் போது சந்திரனும் அது ஒவ்வொரு பகுதியாக மறைந்து கொண்டே வருகின்றது. இதை போலதான் மனிதனாக நாம் நமக்குள் இருக்கும் கோடிக்கணக்கான குணங்கள் நாம் ஒவ்வொன்றையும் அறிந்து இந்த வாழ்க்கையை தீமை அகற்றி ஒளிநிலை பெறும் உணர்வாக இருப்பினும் நம் வாழ்க்கையில் பிறருடைய இடத்தில் நாம் பழகும் போது அவர் படும் கஷ்டத்தையோ பிறர் செய்யும் தவறுகளை கண்ணுற்று பார்க்கப்படும் போது இந்த உணர்வு நாம் நல்ல குணத்தை எப்படி சந்திரன் பிற கோளுடைய நிலைகள் பற்று அதனுடைய நிலைகள் திசை மாறி அது சிறுகு சிறுகு அது மறைந்து அந்த நிலைகள் அது ஒளி மங்குகின்றது. ஆனால் பூர்ண நிலாவை நாம் காண முடியலை. சிறிதளவே எதன் பகுதியிலே ஒதுங்கியிருக்கின்றதோ அதனின் நிலைகளே நாம் காண முடிகின்றது. ஆக இதை போல நமக்குள் அறிந்திடும் ஆற்றல் இருப்பினும் பிறருடைய எண்ணங்களுடன் கலந்து கலந்து நம்முடைய நல்ல எண்ணங்கள் குறைந்து குறைந்து இன்றும் சிந்திக்க தெரியாத நிலைகளும் பாலிலே விஷம் பட்டால் நாம் குடித்தால் சிந்தனை இழப்பது போல் நல்ல உணர்வுக்குள் நாம் வாழ்க்கையில் சேர்த்த சேமிப்பு இந்த நஞ்சின் தன்மை அடைந்து மனித நிலையை மறந்து நமக்குள் அறியாத நிலைகளும் சிந்தித்தால் செயலேற்பட முடியவில்லை என்றால் கொதித்தெழும் நிலையும் அழித்திடும் உணர்வும் நஞ்சு எதனுடன் கண்டாலும் அதனை அழித்து அதை மற்றதை தனக்குள் அடக்கி அதனை செயலை அழித்துவிடும். அதே போல நஞ்சு குழந்த உணர்வு நமக்குள் வந்தால் எதனை கண்டாலும் ஒருவனை கொலை செய்து விடுவோம், மற்றவனை அழித்து விடுவோம், இது வேண்டாம் என்று அழித்து விடுவோம், மற்றதை இடையூறு செய்வோம் என்ற இந்த உணர்வு சிந்தனையற்ற நிலையாக நமக்குள் செயல்படுகின்றது. ஆகவே நமக்கு நாமே தண்டனை கொடுக்கும் நிலையும் அடுத்த பிறவியை நம்மை நிர்ணயித்து விடுகின்றது.